ஸ்டார்ட்.
ஓகே
அக்கா சாட் நிறைய இருக்குக்கா.
நான் ஓகேடா, போயிடலாமாடா? அங்கேயே வச்சுக்கோ, போயிடலாமா? Welcome back to Jegavaishu Boutique. எங்கள் ஜெகாவைஷு பொட்டிக்கில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு ஒரு சாரீ கொண்டு வந்திருக்கோம். இந்த ஒரு சாரீ பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் கிடைக்க மாட்டேங்குதுங்க, எங்களுக்கே கிடைக்க மாட்டேங்குதுன்னா அப்படியே உங்களுக்கு கிடைக்கும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு நான் கொண்டு வந்திருக்கேன். அது நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ஸ்டாக்ல ஒரு நூறு பீஸ். அதாவது எந்த சாரின்னு பார்த்தீங்கன்னா நான் ப்ளவுஸ் காட்டும் போதே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு நான் எந்த சாரீ காட்ட போகிறேன்னு சொல்லிட்டு. லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நமக்கு ப்ளவுஸ் மட்டும் கிடைக்காம இருந்தது. அக்கா ப்ளவுஸ் மட்டும் கொடுக்காம எப்படிங்கக்கா நாங்கள் தாங்க தச்சு போகிறது கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ இந்த ஒரு மீட்டர் ப்ளவுஸ் நான் காட்டும் போதே தெரிஞ்சிருக்கும் நம்மளுடைய வேலுதாரி காட்டன் சாரீ தான், சரிங்களா? இப்போ நம்ம கையில் வந்து ஹேண்ட் ஸ்டாக்ல வந்து ஒரு நூறு பீஸ் பார்த்துக்கோங்க. ஹேண்ட் ஸ்டாக்ல நூறு பீஸ் வந்துருச்சுங்க. சீக்கிரம் வெயிட் பண்ணாமல் இந்த சாரீ இப்போ கிடைக்கும் போதே வாங்கிடுங்க. இதுக்கப்புறம் நீங்கள் வெயிட் பண்ணீங்கன்னா திருப்பி ஒரு மாதம் ஆகிடும், சரிங்களா? எப்பயுமே நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒன் மந்த்துக்கு ஒன்ஸ் தான் நான் கொண்டு வர மாதிரி இருக்குது. ஸோ இதோட மேனுஃபேக்சரிங் நமக்கே கொஞ்சம் டிலேவாக தான் கொடுக்குறாங்க, ஏன்னா கிடைக்க மாட்டேதான். இந்த ஒரு சாரீ இதில் மொத்தம் பதிமூணு கலர் வந்துச்சு. அந்த ஒரு பதிமூணு கலர்லேயும் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு கலர் தான் நாங்கள் கொஞ்சம் எனக்கிட்ட வந்து அதிகமாக கேட்ட கலர்னால் அது இதுதான். நான் வந்து கட்டி போட்டிருந்தேன். ஸோ சாரீ பற்றி நம்ம சொல்ல வேண்டியதே இல்லைங்க. இதை நான் நிறைய டைம் கட்டியிருப்பேன், அது நீங்களும் பார்த்துருப்பீங்க. இந்த ஒரு குவாலிட்டியில் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நான் எங்கே வாங்குறேனோ அங்கே மட்டும்தான் இந்த ஒரு குவாலிட்டியில் கிடைக்குது நான் சொல்கிறேன். ஏன்னா எங்களோட சாரீஸ் நான் இது எத்தனை டைம் நான் வாஷ் பண்ணி கட்டியிருப்பேன் தெரியுங்களா? என்ன ஒன்று அயன் பண்ணி கட்டுவேன். ஏன்னா காட்டன் சாரீ பொறுத்த வரைக்கும் நம்ம அயன் பண்ணி கட்டினா தான் அது நல்லாயிருக்கும், சரிங்களா? இந்த சாரீலாம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சம்மர் சீசனுக்குலாம் வந்துட்டு காட்டன் சாரீ நீங்கள் கட்டணும் ஆசைப்படுவீங்க. இந்த டயத்தில் வந்து கல்யாணமோ காது குத்தோ எந்த ஃபங்க்ஷனாலும் சரி பட்டு சேலை கட்டினா தான் அது கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைப்பீங்க. ஆனால் இதுலேயே நீங்கள் பட்டு சேலை மாதிரி காட்டன்லேயே பார்த்தீங்கன்னா பட்டு சேலை மாதிரி இருக்கும். இந்த சாரீ கட்டிட்டு போனீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இந்த சாரீக்கெல்லாம் நிறைய பேர் வெயிட் பண்ணவங்க இன்னும் எங்ககிட்ட வந்து அதிகமாக இதோடைய என்கொயரி தான் எனக்கு அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த சாரீ இப்போ நம்ம கொண்டு வந்திருக்கோம், சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கையில் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு நூறு பீஸ் வச்சிருக்கேன். அதாவது இதில் வந்து ஒரு நூறு நூறு பீஸ் வந்து நம்மக்கிட்ட இப்போவே ஹேண்ட் ஸ்டாக் வச்சிருக்கேங்க. ப்ளவுஸ் வந்துடும், சரிங்களா? ப்ளவுஸும் வந்துட்டு இதில் கட் பண்ணணும், சரிங்களா? இது வந்து சாரீ மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம இது ஃபுல்லாக இனிமேல் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி கட் பண்ணி
ரெண்டாவது கலர்.
ஓ ஆமாம் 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 ஆமாம். இப்போ வந்து நம்ம கிட்ட நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து ஒரு சிங்கிள் கலர் தான் கொண்டு வந்து போடுவோம். நிறைய பேர் அக்கா இது கொஞ்சம் கலர்ஸ் கொண்டு வாங்கக்கான்னு கேட்பீங்க.
இவங்க கிட்ட நாசுக்கா மட்டும் சொல்ல முடியும்.
கலர்ஸ் வந்து கொண்டு வந்திருக்கேன், ஆனால் அதிகமாகலாம் கிடையாது. சேம் இந்த கலர்லேயே அந்த பார்டர் கலரை மட்டும் நான் மாற்றி கொண்டு வந்திருக்கேன், சரிங்களா? இது வந்து நான் சொல்லி நான் வந்து ஸ்பெசிஃபிக்காக இந்த ஒரு கலர் நான் சொல்லியே நான் வந்து வாங்கிட்டேன். பார்த்தீங்கன்னா மறைமுகமாக நான் மறைச்சி வச்சிருக்கேன், தெரியுதுங்களா? இங்கே காட்டுடி, மறைச்சி வச்சிருக்கேன். ஸோ இந்த இவங்க தான். ஆனால் எத்தனை இந்த கலர் வந்தாலும் எங்களுக்கு இவங்களுடைய மவுஸ் மட்டும் குறையவே குறையாது, ஓகேங்களா?
மேம் அந்த சாரீ ஸ்டாக் இப்போதைக்கு இல்லை மேம். அது மூவ் ஆயிடுச்சு மேம்.
இந்த ரெண்டு கலர் இருக்கு, சீக்கிரம் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க.
நேற்றோட முடிஞ்சிருச்சு மேம் அந்த ஸ்டாக்கு.
யாரோ வராங்க.
நாங்கள் பண்ணிடுவோம் மேம்.
நான் கட்டிக்கிறேன் சாரி.
ம்
ஓகே, போயிடலாம் மேடம். இப்போ இந்த ரெண்டு சாரீ தான் சரிங்களா. இப்போ இந்த ரெண்டு கலர் கொண்டு வந்திருக்கோம். என்னதான் இருந்தாலும் எனக்கு இந்த கலரை விட எனக்கு இந்த கலர் தான் வேணும்னு சொல்லி நிறைய பேர் வந்துட்டு நான் வந்து கலர்ஸ் நான் கொடுத்துருக்கேன்ல. இப்போ நான் லாஸ்ட் டைம், அதாவது நேற்று தான் இந்த சாரீ வந்துச்சு. வந்த உடனே நான் வந்து கேட்லாக் கொடுத்தோம். எனக்கு இந்த கலர் வேணாம், எனக்கு இந்த க இவங்க தான் எனக்கு வேணும்னு சொல்லி எனக்கு அவ்வளோ பேர் வந்து அவ்வளோ லைக் பண்ணுறீங்க இந்த கலருக்கு.
அவங்க கூட சாரீஸ் இருக்கு, வேணா வந்து பாருங்க.
இந்த கலர் நமக்கு எப்போயுமே நம்மகிட்ட கிடைக்கும் சரிங்களா.
எவ்வளோ?
அது போக இப்போ இந்த கலர் வந்து புதுசாக லான்ச் பண்ணியிருக்கேன்.
அது வந்து எயிட் டபுள்
ஸோ இந்த இந்த கலர் வந்து நம்மக்கிட்ட கிடைக்கும்.
எயிட் ஃபிஃப்டி.
ஆனால் பல்காக வந்து இந்த ஒரு சாரீ மட்டும் தான் நான் வந்து நூறு நூறு பீஸ் இப்போ நான் ஹேண்ட் ஸ்டாக் வச்சுருக்கேன்.
எட்நூத்தி ஐம்பது.
ஆனால் இந்த சாரீ இப்போதைக்கு நான் வந்து மூவ் ஆகுதான்னு பார்க்கலான்ட்டு இப்போ ஒரு முப்பது பீஸ் மட்டும் போட்டிருக்கேன் சரிங்களா. உங்களுக்கு வேணும்னா சீக்கிரம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு நீங்கள் வாட்ஸ்அப் வந்துக்கோங்க. நம்பர் நான் கீழே கொடுத்துருக்கேன். இந்த சாரீலாம் ஒன்ஸ் வந்தோன்னே எங்ககிட்ட திரும்ப எப்போ வரும்னே தெரியாது. நான் நம்பர் நான் கீழே கொடுத்துருக்கேன். நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு டக்குன்னு வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க சரியா. இது நம்மக்கிட்ட எப்பவுமே குறைக்கவே முடியாது. ஏன்னா நமக்கே வந்து ப்ரைஸ் வந்து இது எப்பயுமே ஃபிக்ஸ்டாக வச்சுட்டாங்க. அதனால் வந்து குறைக்கவே முடியாது. எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா கொடுத்துட்ருக்காங்க. சீக்கிரம் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. Thank you.